ஏன் தான் அம்மா நம்ம மனசுல இருக்கிறத புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாளோ தெரியல. என் மனசுல அவரு தான் இருக்காரு. இப்ப எதுக்கு எனக்கு அவசர அவசரமா கல்யாணம் ஏற்பாடு பண்ணியாவே? நான் இதை எப்படி தடுத்து நிறுத்த? எனக்கு அவரை தான் பிடிச்சிருக்கு, அவருக்கு என்னைய தான் பிடிச்சிருக்கு. இதை எப்படி அம்மாட்ட சொல்றது? சொன்னாலும் அம்மா புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. எனக்கு வேற பயமா இருக்கு. அவர் இப்ப வந்து பொண்ணு கேட்டு என்னைய கல்யாணம் பண்ண எவ்வளோ நல்லா இருக்கும். ஆனா என் வாழ்க்கையில எல்லாம் தலைகீழ நடக்கு. அலமேலு, எம்மா அலமேலு, என்னம்மா என்ன ரெடி ஆகாம இருக்கா? சீக்கிரம் கிளம்புமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரவியா வந்துட்டு இருக்காவ. அம்மா எனக்கு இப்ப எதுக்குமா கல்யாணம்? நான் வாங்குடியே இருந்துறியனே. அலமேலு, பொண்ணு பார்க்கதாம்மா வராரு மாப்பிள்ளை. இப்போ உடனேலாம் கல்யாணம் நடக்காதுமா, சீக்கிரம் ரெடி ஆகுமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரவே வந்துட்டு இருக்காவ. மாப்பிள்ளை இன்னைக்கு உன்னை பார்த்துட்டு போயிடுவாவ, கையோட கூட்டிட்டுலாம் போக மாட்டாவம்மா, நீ பயப்படாத. அம்மா எனக்கு கல்யாணம் வேண்டாம். ஏன், எதுக்கு? நான் வாங்குடியே இருந்துருயேம்மா. அப்படிலாம் இருக்கக்கூடாது. என்னைக்கா இருந்தாலும் கல்யாணம் ஆகி ஒரு வீட்டுக்கு போய் தான் ஆகணும். சீக்கிரம் ரெடி ஆக அலமேலு. அந்த சேலை எடுத்து கட்டு, தலையழைச்சி பூ எடுத்து வை. அம்மா. என்ன அலமேலு? அம்மா எனக்கு இந்த மாப்பிள்ளைய பிடிக்கல. என்னது, மாப்பிள்ளைய பிடிக்கலையா? பார்க்காமலே எப்படி பிடிக்காம போவோம்? முதல்ல மாப்பிள்ளை வந்து பார்க்கட்டும் உன்னைய. அவருக்கு பிடிச்சா போதும், உனக்கு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை தேடினாலும் இனி கிடைக்காது. கவர்மெண்ட் உத்தியோகத்துல இருக்காரு. அம்மா எனக்கு இந்த மாப்பிள்ளை வேண்டாம். எதுக்கு அலமேலு, ஏன் இப்படி சொல்ற? அம்மா என் மனசுல வேற ஒருத்தர் இருக்காரு. என்னது? எனக்கு வேற ஒருத்தர் பிடிச்சிருக்கு. அம்மா அம்மா, என்ன பேச்சு பேசுற அலமேலு? மனசுல என்ன ஒருத்தன் இருக்கான்னு என்கிட்டயே தைரியமா வந்து சொல்லிட்டு இருக்கேன்னு. உங்க அண்ணன் கிட்ட சொன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல? இது அவன் பார்த்திருக்க மாப்பிள்ள. தெக்க வடக்கன்னு ஏதாவது பேசுனா வேறவு நல்லா இருக்காது. ஒழுங்கா சேலை எடுத்து கட்டிட்டு கிளம்பு அலமேலு. அம்மா அம்மா, என்ன இன்னும் ரெண்டு அடி போடணுமா? ஒழுங்கு மரியாதையா சேலை எடுத்து கட்டிட்டு ரெடியாகு. மாப்பிள்ளை வீட்டுக்காரவே வந்துட்டு இருக்காவ. அவைய முன்னாடி எங்க மானத்தை வாங்கினா நான் பிறகு மனுஷியாவே இருக்க மாட்டேன். சீக்கிரம் கிளம்பு. அம்மா என் மனசுல வேற ஒருத்தர் இருக்கும்போது நான் எப்படிம்மா இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட முடியும்?
எனக்கு கல்யாணம் வேண்டாம்மா, நான் இப்படியே வாங்குடியே இருந்துறேன்.
நீ யார மனசுல நினைச்சிட்டு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? யாரா இருந்தாலும் சரி அலமேலு, மனசுல இருந்து தூக்கி வெளியே போட்டுரு. இப்படியே பேசிட்டு இருந்தா உங்க அண்ணன் பேசுற நாக்க அறுத்து போட்டுருவான்.
அம்மா.
அழாத அலமேலு, முகத்தை கழுவிட்டு வந்து சேலை எடுத்து கட்டுன்னு சொன்னேன்.
அம்மா.
என்ன கட்ட முடியாதுன்னு சொல்றியோ? இப்ப மட்டும் நீ ரெடியாவே வரல, நான் இந்த வீட்லயே இருக்க மாட்டேன். எந்தாலையாவது பேர் அலமேலு.
அம்மா அப்படிலாம் சொல்லாதம்மா.
அப்ப ஒழுங்கு மரியாதையா சேலை எடுத்து கட்டு. இல்ல நான் சொன்னதுதான் நடக்கும். மனசுல வேற ஒருத்தன் இருக்கானா, நான் கல்யாணம் வேண்டாமா? எவ்வளவு தைரியமா என்கிட்ட இதை நீ சொல்லியா? உன் அண்ணனுக்கும் உன் மயனுக்கு இது தெரிஞ்சது நீ இந்த ஊர்லயே இருக்க முடியாது. உங்க அண்ணனுக்கு கௌரவம் தான் முக்கியம். ஒழுங்கா நான் சொல்றது கேட்டுட்டு தயாராகிற வழியை பாரு. இல்ல நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என்ன அலமேலு, புரியுதா இல்லையா?
புரியுது.
சீக்கிரம் கிளம்பு. என்ன ஒரு தைரியம், மனசுக்குள்ள ஒருத்தன் இருக்கான்னு என்கிட்ட தைரியமா சொல்லிட்டு நிக்க. இத போய் அவன்கிட்ட சொல்ல முடியுமா?
என் மனசுல உள்ளதை சொன்னாலே உங்களுக்கு புரிய மாட்டேங்கி. அவரை காதலிச்சுட்டு எப்படி இவரை கல்யாணம் பண்ணிக்கிட முடியும்? என் மனசுல பாண்டியன் தான் இருக்கார். அவர் மனசுல நான் தான் இருக்கேன். நான் வேற ஒரு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு போனா அவருக்கு பண்ற துரோகமாயிரும். அவரு அவரோட அக்கா மகளே விட்டுட்டு என்னைய வந்து கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லி கூப்பிட்டாரு. பாண்டியனுக்கு ரொம்பவே பெரிய மனசு. ஆனா நான் அவரை இப்ப ஏமாத்த போறேன். முடியாது, என்னால அவரை ஏமாத்த முடியாது. என் மனசுலயே அவர் தான் இருக்காரு. இவைய பார்த்த மாப்பிள்ளை கவர்மெண்ட்ல உத்தியோகம் பார்த்தா எனக்கு என்ன? எனக்கு மனசுக்கு பிடிக்கணும்ல. மனசுக்கு பிடிச்சவரை தான் கல்யாணம் கட்டிக்கிட முடியும். எனக்கு பாண்டியனை தான் பிடிச்சிருக்கு. அவர் சொன்ன மாதிரியே யாருக்கும் தெரியாம கல்யாணத்தை முடிச்சிட்டாவது வந்திருக்கலாம். நான் எங்க அம்மையா மனசுல உள்ளதை புரிஞ்சுக்கிடுவான்னு நினைச்சேன். ஆனா எங்க அம்மையா அப்படி கோவப்படி எங்க அண்ணன் இன்னும் கோவப்படுவான். இப்ப நான் என்ன பண்ணுவேன்? பேசாம அவர் சொன்ன மாதிரி யாருக்கும் தெரியாம போய் கல்யாணம் பண்ணிக்கிடுவோம்மா. ஆனா என் அண்ணனை நினைச்சாதான் பயமா இருக்கு. நான் இப்ப என்ன செய்வேன்?
அலமேலு கிளம்பிட்டியா?
ஆ, இதோ கிளம்பியம்மா.
வாங்க வாங்க வாங்கம்மா, வாங்க வாங்க தம்பி, உட்காருங்க.
ஆ சரி.
இருங்கம்மா, உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். முதல்ல நாங்க பொண்ணை பார்த்து பிடிச்சிருந்தாதான் பொண்ணு வீட்ல கை நனப்போம்.
எதுக்கு அப்படி சொல்றிய? என் பொண்ணு பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருப்பா. பார்த்த உடனே உங்களுக்கு பிடிச்சிரும்.
பரவாயில்ல, பொண்ணை பார்த்தா தான் நாங்க முடிவு பண்ணுவோம்.
இருக்கட்டும்மா, ஒரு கிளாஸ் காபி குடிக்கிறதுல என்ன இருக்கு?
இருக்கட்டும், பொண்ணு பிடிச்சிருந்தா தான் நாங்க கை நனப்போம்.
காப்பி குடிக்கிறதுல என்ன இருக்கு?
ஏம்மா, பொண்ணை பார்த்தாதான் அவங்க எதா இருந்தாலும் சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல தங்கச்சியை ரெடி பண்ணி கூட்டிட்டு வாம்மா.
ஆ சரிப்பா, இருங்கம்மா, பொண்ணை கூட்டிட்டு வரோம்.
ஆ சரி, சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க. டேய் மகனே.
என்னம்மா?
பொண்ணு வீடு அவ்வளோ வசதியா தெரியலையே, ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம் மாதிரிலாம் இருக்கு. நம்ம கேட்கறதெல்லாம் செய்வாங்களா?
அம்மா, அந்த பொண்ணோட அண்ணன் நல்லா வசதியா இருக்காரு. அவரு எது கேட்டாலும் செய்வார்மா.
அப்படியா, சரி, இன்னைக்கே பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு போயிடணும்.
அலமேலு என்ன ரெடி ஆகலையா? மாப்பிள்ளை வீட்டுக்காரவே வந்துட்டாவே. தலையை அழைச்சு கட்டு, அந்த பூவை எடுத்து வை. அலமேலு, உன்னோடத்துக்கு வாங்கிட்டு கத்திக்கிட்டே நிக்கணுமா?
அம்மா, உங்களை போ சொல்லிருமா.
இப்ப நான் அவியல போச்சேன்னு வச்சுக்க, உங்க அண்ணன் தொலையில நின்னு முடியாது. சும்மா இருந்தவன நான் தான் மாப்பிள்ளைய பாரு மாப்பிள்ளைய பாருன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதனாலதான் இந்த மாப்பிள்ளைய பார்த்து அவன் கூட்டிட்டு வந்திருக்கான். இப்ப பிடிக்கல வேண்டான்னு சொன்னா உங்க அண்ணனே உன்னை சும்மா விட மாட்டான். ஒழுங்கு மரியாதையை தொலை இழைச்சு கட்டு. வந்திருக்கவைய முன்னாடி உங்களை மானத்தை வாங்கிறாத அலமேலு. கவர்மெண்ட்ல வேலை பார்க்காரு மாப்பிள்ளை. நம்ம என்னதான் ஆசைப்பட்டாலும் இனி இப்படி ஒரு இடம் கிடைக்காது. ஒழுங்கா உன் மனசுல இருக்கிறதெல்லாம் மறந்துட்டு இந்த மாப்பிள்ளைய கட்டிட்டு போறதுக்கான வழியை பாரு. சீக்கிரம் தலையை இழைச்சு கட்டு.
என்ன சித்த, கிளம்ப மாட்டீங்களோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. நீங்க தலையழைச்சு கெட்டு கெட்டுன்னு சொல்றியா, குத்துக்கல் மாதிரிலாம் நின்னுட்டு இருக்கா. என்னாச்சு, எதுவும் பிரச்சனையோ? ஐயோ சேச்சே, பிரச்சனைலாம் ஒண்ணும் இல்லம்மா. என்னை விட்டு உடனே பிரிஞ்சு போகணுமேன்னு நினைச்சு வருத்தப்படியா, அவ்வளவுதான்.
இன்னைக்கேவா பிரிச்சு கூட்டிட்டு போயிட போறாவே? அதுக்கெல்லாம் என்ன நாள் இருக்குன்னு அவட்ட சொல்லுங்க. என் புருஷன் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சு இந்த மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்காரு. இவ வருத்தப்படியாங்கிறதுக்காகலாம் கல்யாணத்தை நிறுத்த முடியாது அத்தை.
ஏம்மா மருமவளே, கல்யாணத்தை நிறுத்தலாம் சொல்லலம்மா. என் பிள்ளை வருத்தப்படியா, வேற ஒன்றும் இல்லை. நீ போய் அங்கே இருமா, நான் இவளை ரெடி பண்ணி கூட்டிட்டு வரேன். சீக்கிரம் வந்தவி எவ்வளோ நேரம் தான் காத்துட்டு இருப்பாவ. கிளம்பி போறதுக்குள்ள சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க. ஆ சரிம்மா, நீ போன வாரேன். எம்மா, இவளே ஒரு வார்த்தையை காதுல கேட்டுட்டு என்ன பேச்சு பேசிட்டு போறா? அலமேலு மைனிகாரி பேசிட்டு போறதை கேட்டியா? இவளே எப்படி பேசியானோ உன் அண்ணன் எப்படி பேசுவான்னு தெரிஞ்சுக்க. சீக்கிரம் தலை இழைச்சு கெட்டு.
வணக்கம்மா. வணக்கம் தம்பி. ஆ, நீ யாருமா?
இவ என் பொண்டாட்டிமா.
அப்படியா, சரி சரி, பொண்ணு சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க, எங்களுக்கு நேரம் ஆகுது.
அம்மா, பொண்ணு தலை சீவிட்டு இருக்கா, இப்போ வந்துருவா.
ம் சரி.
அலமேலு நினப்பாவே இருக்கு. அவ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட சம்மதிச்சு வருவாளோ வரமாட்டாளோ தெரியலையே. விடிஞ்சா மஞ்சுக்கும் எனக்கும் கல்யாணம். அதுக்குள்ள இந்த ஊரை விட்டு போயிடலான்னு நான் நினைச்சேன். அலமேலு வந்து அவளை கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிட்டு வரணும். இல்லைன்னா இந்த ஊரை விட்டே போயிடணும். என் வாழ்க்கையும் அலமேலு கையில தான் இருக்கு. அவ எடுக்க போற முடிவுல தான் இருக்கு. அறிவு, ஏடா அறிவு,
என்னங்கண்ணே?
நாளையில இருந்து ஒரு வாரத்துக்கு பிரஸ் லீவு. நீ வேலைக்கு வராண்டாம், சரியா?
ம் சரிண்ணே. உங்களுக்கு கல்யாணம், அதனால தானே லீவ் விட்டுருக்கியா?
ம், ஆமால.
சரிண்ணே, வீட்டுக்கு வந்துடுறேன். கல்யாண வேலையெல்லாம் நான் தான் இழுத்து போட்டு செய்ய போறேன்.
பரவாயில்ல, நீ ஒரு வாரம் உங்க வீட்லயே இரு, கல்யாணத்துக்கெல்லாம் வர வேண்டாம்.
என்னண்ணே பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டியா? உங்க கல்யாணத்துக்கு வராம நான் எங்க போவேன்? பிரஸ் மூடிட்டு இன்னைக்கு போறதுல இருந்து உங்க வீட்ல தான் நான் இருப்பேன். கல்யாணத்துக்கு எல்லா வேலையும் நான் தானே செய்ய போறேன்.
சரி அறிவு, ஒரு வாரம் கடை லீவுன்னு வெளியே போர்டு வச்சிரு.
ஆ சரிங்கண்ணே. அண்ணனுக்கு கல்யாணம், அடுத்து நம்மளுக்கு தான்.
எல்லாரும் சந்தோஷமா இருக்காவ, என் மனசுலதான் சந்தோஷமே இல்லை. அலமேலு என்ன முடிவெடுக்க போறாளோ தெரியல.
ம் சரி.
ஏம்மா, இதம்மா பொண்ணு, நல்லா பார்த்துக்கங்க.
அப்படியா, இதான் பொண்ணு?
ஆமாம்மா.
பொண்ணுக்கு வயசு ஜாஸ்தியா இருக்க மாதிரி தெரியுது.
இல்லைம்மா, இப்பதான் 29 நடக்கு.
அப்படியா, பார்த்தா வயசு கொஞ்சம் அதிகமா தெரியுதே.
இல்லைம்மா, அவ சின்ன பிள்ளைதான். அவிய அம்மையை பிரிஞ்சு போக போறான்னு நினைச்சு கொஞ்சம் கவலையா இருக்கா. அதான் உங்களுக்கு வயசு அதிகமா தெரியுதுன்னு நினைக்கேன். மேக்கப்லாம் எதுவுமே போடலம்மா.
அப்படியா, சரி சரி. பொண்ணு நல்லா கலரா தான் இருக்கா. எம்மா பொண்ணு, உன் பேர் என்ன? எம்மா, உன்னதாம்மா, உன் பேர் என்ன? என்னம்மா, பொண்ணுக்கு காது கேட்காதா?
ஐயோ, என் பிள்ளைக்கு நல்லா காது கேட்குங்க.
பிறவு எதுக்கு பேரை கேட்டா சொல்லாம அப்படியே நிக்கா?
அலமேலு, கேட்கவள உன் பேர் என்னன்னு சொல்லுமா. அலமேலு.
என்ன பொண்ணுக்கு சரியா பேச்சு வரலையே என்ன? இதையும் எங்ககிட்ட சொல்லாம மறைச்சியே.
ஐயோ, அவன் நல்லா பேசுவாம்மா. உங்களை திடீர்னு பார்க்கல, பயத்துல அப்படி பேசியா. நீங்க வேற யார்கிட்ட வேணாலும் விசாரிச்சு பாருங்க, எங்க பிள்ளை நல்லா பேசும்.
ம் சரி. மகனே, உனக்கு பொண்ணை பிடிச்சிருக்காடா?
ம், ரொம்ப பிடிச்சிருக்குமா.
என் மகனுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கா. பேச வேண்டியதெல்லாம் உடனே பேசிடுவோமா?